சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. குமரனின் அருள் பெற்ற இத்திருத்தலம் பிரார்த்தனை தலங்களில் முதன்மையானது. இக்கோவிலின் சிறப்பே இறைவன் சண்முகநாதர் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் இந்த மலையே மயில் உருவம் போன்று காட்சியளிப்பதுதான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோவில்களில் ஒன்றுதான் குன்றக்குடி சண்முகநாதர் திருக்கோயில். பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த கோயில்களில் முருகன் கோயிலில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான திருவிழாக்களும் கொண்டாடப்படும். ஒரு சமயம் அசுரர்கள் தேவர்களை பழிவாங்கும் நோக்கில் அசுரர்கள் ஒன்று திரண்டு மயிலிடம் சென்று பிரம்மதேவரின் அன்னம், திருமாலின் கருடன் ஆகியவை தாங்கள்தான் மயிலை விட வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று சொன்னதாக உண்மைக்குப் புறம்பான செய்தியை கூறினர். அசுரர்களின் சூழ்ச்சி அறியாத மயில் கோபம் அடைந்து பிரம்மாண்ட உருவம் எடுத்து அன்னத்தையும் கருடனையும் விழுங்கிவிட்டது. இதனை அறிந்த இந்திரனும் திருமாலும் முருகனிடம் முறையிட அன்னத்தையும் கருடனையும் மீட்டுத் தந்தார். தனது தவற்றுக்கு வருந்திய மயில் குன்றக்குடி வந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் மேற்கொண்டது. முருகப்பெருமானும் மயிலை மன்னித்து சாப விமோசனம் அளித்தார். பின்னர் மயிலின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த தலத்திலேயே இருந்து அருளாட்சி செய்து வருகிறார் என்கிறது ஸ்தல புராணம். இங்கு ஆறுமுகமும் பன்னிரண்டு திருக்கரங்களும் கொண்ட சண்முகநாதப் பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அருள் பாலிக்கிறார்.